அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. ஒவ்வொரு பதிவும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. முதல் பதிவில் நம்ம பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க. காங்கிரேஜும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. நல்ல பெருவிட்டான மாடுங்க. மாடு சினையே இல்லைன்னா கூட சந்தை மதிப்பாக ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே விற்குங்க. அந்த அளவுக்கு உருவத்தில் நல்ல பெரும் மாடுங்க. நல்ல குணம்ங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாம். தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ப்ளஸ் அஞ்சு பத்து லிட்டர் கறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இந்த ஈத்து பத்தோ அதற்கு கூடுதலாகவோ கறவையை நம்ம எதிர்பார்க்க முடியும். இன்னும் பதினஞ்சு நாள் அதிகபட்சம் இருக்குதுங்க கன்று போடுறதுக்கு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. ரெண்டாம் நீத்துங்க. காங்கிரேஜும் தார்பார்க்கரும் கிராஸு. பல்லு கடை முளைப்பு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பதினஞ்சு நாள் அவங்க கன்று போடுறதுக்கு. பாலோட அளவீடு தலையீத்தில் பத்து லிட்டர் வரைக்கும் கறந்தோன்னு சொல்லியிருக்கிறாங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. நல்ல உடல் அமைப்பு, ரெட்டநாடி உடம்பு, நல்ல பெரும் திமிழ், தெளிவான மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல ஒரு குவாலிட்டியில் மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாமுங்க. குணத்தில் ரொம்ப சாதுவுங்க. எப்படி தொட்டு எங்கே நிவனிங்கனாலும் அவ்வளோ ஒரு பொறுமையாக நிற்கிதுங்க மாடு. நல்ல மடிகால் சுத்தம். பதினஞ்சு நாள் அவங்க கன்று போடுறதுக்கு. பால் கறந்துட்டு நீங்கள் காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ குறைஞ்சபட்சம் பத்தாயிரம், அதிகபட்சம் பாஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் விற்கலாமுங்க. மாடை இதே உடல் அமைப்பில் வச்சுருந்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் தெளிவாக விற்குங்க. அதனால் சந்தை மதிப்புக்கும் இதுக்கும் நம்ம பெரிய வித்தியாசத்தில் இந்த மாடை குறிப்பில்லைங்க. ஏன்னா கறவை இருக்குது, குணம் இருக்குது, மாடு எல்லாம் பொருள், சுழி சுத்தமாக இருக்குது, நல்ல பெருவெட்டில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கிக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது எதுவும் இல்லைங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா தேனி கிடாரி கண்ணுங்க. இந்த மாதிரியான கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பகுதிகளுக்கு அதிகமாக விற்பனைக்கே வர்றது இல்லைங்க. நல்ல குணம்ங்க. ஏதோ அங்கேருந்து வந்த மாடு இங்கே வந்து கன்று போட்டு அதிலிருந்து பிறந்த கிடாரி கன்று. கண்ணுக்கு ஒரு பத்து மாதம் வயசு இருக்குங்க. தேனி மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாரம்பரியமான நாட்டு மாடுகளில் இனத்தில் இதுவும் ஒன்று தானுங்க. தேனி கன்று, கிடாரி கன்று. லோ பட்ஜெட்டில் கன்று எதிர்பார்க்குறீங்க, சுழி சுத்தமாக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பு என்னவோ அதே விலையில் தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். பத்து மாதங்களான தேனி கிடாரி கன்று, தேனி மலை மாடுகளினுடைய ப்ரீடில் இருக்கிற கிடாரி கன்றுங்க. ஒரு புதுசாக ஒரு கலரில் வீட்டுக்கு நல்லா அடக்கமாக தெளிவான கிடாரி கன்று வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்துங்க. நாலு பல்லுங்க, ஒன்பது மாதம் சினைங்க. காங்கேயமும் கிர்ரும் கிராஸுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டர் பால் கறந்துருக்குறாங்க. இப்போது ரெண்டாம் ஈத்துங்க. பல்லு பாக்கியில் நல்ல தெளிவான மாடு, லோக்கல்லே இருந்த மாடுங்க. காங்கேய மாட்டுக்கு கிர் ஊசி போட்டிருக்கிறாங்க. உடல் பார்த்திங்கன்னா காங்கேய மாதிரியும் தலை பார்த்திங்கன்னா கிர்ரு மாதிரியும் வந்திருக்குதுங்க. நல்ல குணம்ங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். அதிகபட்சம் பத்து நாளில் கன்று போட்டுருங்க. தலைச்சன்லேயே ஒரு அஞ்சு லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. இப்போ ரெண்டாம் நீத்துங்க. இந்த ஈத்து நல்லா பக்குவம் பண்ணும் பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் கறவை கூடுதலாக நம்ம எதிர்பார்க்க முடியுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, நல்ல பெருவெட்டுங்க. இது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. மாடு சினையே இல்லைன்னா கூட சந்தை மதிப்பாக கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு உருவத்தில் நல்ல பெரும் மாடுங்க. நல்ல நெட்டு நீளம், நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல மடிகால் சுத்தம் தெளிவாக இருக்கும். பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க. காங்கேய மாடுகளை விட கொஞ்சம் கூடுதலான கறவையில் பல்லு பாக்கியில் ரெண்டாம் நீத்து மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டும் கூட புக் பண்ணிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். குறிப்பாக கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம் இந்த மாவட்டங்களுக்கு எல்லா பகுதிகளுக்கும் நம்ம வாகனம் பத்து நாட்களுக்கு ஒரு முறை, மாதத்துக்கு மூன்று முறை டெலிவரிக்காக போகுதுங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலியமாக அனுப்புகிறோங்க. Mettur super service, Rathimeena parcel service, A one parcel சர்வீஸில் தீவன மூட்டைகளை போட்டுட்ருக்குறோங்க. நாற்பத்தைந்து கிலோ ஆறு பொருட்கள் கலந்தது முப்பது நாட்கள் கெடாமல் இருக்கக்கூடிய ஈரப்பதமிக்க தீவனம் ஐநூற்றி எழுபது ரூபாய்ங்க. நாற்பத்தைந்து கிலோ பேக்கிங் பதினெட்டு பொருட்கள் கலந்தது மூன்று மாதங்கள் வரைக்கும் கெடாமல் இருக்கிற ட்ரை தீவனம் ஆயிரத்தி நூறுங்க. இதே விலைக்கு உங்கள் இடத்துல கொண்டாந்து டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று, கிடாரி கன்றுங்க.
இதனுடைய தாய் மாடும் காராம்பசு மாடுங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த ஒரு கிடாரி கன்று, எட்டு மாதத்த கன்றுங்க, சுழி சுத்தம்ங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. காது உள்மடல் கருப்புங்க, காம்புகள் நாலும் கருப்பு, மேல் நாக்கு கருப்புங்க. இரண்டு கால்களுக்கு நடுவாண்ட ஒரு சின்ன வெள்ளை மறை இருக்குங்க. அது வீடியோவில் பார்க்கும்போது தெரியாது. ஆனால் மற்றபடி காராம்பஸ் கண்ணில் நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று. தாய் மாடும் காராம்பசு மாடுங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த ஒரு தெளிவான கிடாரி கன்றுங்க. காராம்பஸில் கிடாரி கன்று எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க, லோ பட்ஜெட் கிடாரி கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்து பெருங்கூட்டு செவலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பத்து நாளில் கன்று போட்டுரும். தலையீத்துலேயே ரெண்டு ரெண்டு லிட்டர் கண்ணுக்கு போக தெளிவாக பீச்சி இருக்குதுங்க. நல்ல ரத்த செவலை, நல்ல திமிழ் அமைப்பு, கொம்பு ரெண்டும் பார்த்தீங்கன்னா வெளார கொம்பு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நல்ல உடல் அமைப்புலையும் நல்ல திமிழ் அமை திமிழ் அமைப்புலையும் தெளிவான செவலை வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. ரெண்டாம் நீத்து மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. அதிகபட்சம் பத்து நாளில் கன்று போட்டுரும். கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். தலைச்சன்லேயே ரெண்டு ரெண்டு லிட்டர் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்தும் பார்த்தீங்கன்னா காம்போர்ஸ் பாருங்கள். ஒவ்வொரு காம்புமே ரெண்டு இன்ச்சுக்கு மேலே தான் இருக்குங்க. மடி நல்லா என்ன விரிஞ்சு போடும்போது மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈத்து நல்லா தாலி வச்சுருக்கிறவங்களுக்கு ஒரு மூணு ரெண்டரையுமே எதிர்பார்க்கலாமுங்க. பால் வர்க்கமான காங்கேயத்தில் ரெண்டாம் நீத்து செவலை மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. காங்கேய மாடுகளில் குறிப்பாக செவலையோ இல்லை மயிலையிலையோ பல்லு பாக்கியில் அதிக கறவை திறனில் மாடுகளோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடுங்க, நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மாற்றம் வந்தால் கன்று போட்டு ஒரு வாரம் டைமுங்க. சீம்பால் மாறினதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து வீடியோவாக அனுப்புங்க. கட்டாயமாக உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோம். இரட்டை திமிழுங்க, இரட்டை நாடி உடம்பு, நல்ல மடிகால் சுத்தம், கொம்பு ரெண்டு பயிர் கொம்பு, இளம் மாடு, பல்லு வந்து ஆறு பல்லுலேருந்து கடை பல்லுங்க. விற்பனை விலை அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு விவரங்கள் கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஆறு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க, ஒன்பது மாதம் சினைங்க, பத்து நாளில் கன்று போட்டுரும். நல்ல ஒரு தெளிவான கிடாரிங்க. ஆறு பல்லு, முதல் ஈத்து, ஒன்பது மாதம் சினைங்க, பத்து நாளில் கன்று போட்டுரும். நல்ல குணம். லோ பட்ஜெட்டில் கிர் ரெட் சிந்தி கிராஸ் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். தலையீத்தில் நம்ம நல்லா பக்குவம் பண்ணும் பட்சத்தில் குறைஞ்சபட்சம் வேலைக்கு ஒரு மூணு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. அடுத்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு லிட்டர் வேலைக்கு கொண்டு வரலாம். பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, லோ பட்ஜெட்டில் ஆறு பல்லில் தலைச்சனில் குணத்தில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. ஒரு அதிகபட்சமாக பத்து நாள் ஆகுங்க கன்று போட. ஆறு பல்லு, முதல் ஈத்து, ஒன்பது மாதம் சினைங்க, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதும், முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. அடுத்ததாக ரெண்டு கறவை மாடுகளினுடைய பதிவு நம்ம பார்க்க போகிறோங்க. முதல் பதிவை நம்ம பார்க்குறதுங்க தஞ்சாவூர் குட்டையும் கிர்ரும் கிராஸுங்க. மூணா நீத்து மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளை கன்றுங்க. கன்று போட்டு மூன்று மாதங்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு மூணு டு மூன்றரை, சாயங்காலம் வந்து ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. மாடு நல்ல குணமான மாடுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம், பூங்காம்புங்க. இளங்கன்னில் நம்ம தான் கொடுத்தோமுங்க. பால் தேவைக்காக வாங்கியிருந்தாங்க. அவங்க பெரியவங்க பார்க்க முடியல, உடல்நல குறைவு இருக்கிறதுனால மீண்டும் மறு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மூணா நீத்து மாடுங்க. மூணு மாதம் ஆன காலக்கன்று, கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சொல்லி சுத்தம். பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, இன்னொரு நாலஞ்சு மாதத்துக்கு குறைவில்லாமல் நல்லா கறக்கிற மாதிரி மாடாக வேணும், கால் அணைக்காத மாடாக, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு நல்ல குவாலிட்டியாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க.
கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கறவைக்கு மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, கால் அணைக்காத மாடாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. பால் வற்றும் போது கன்றுக்குட்டியே இன்னும் குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணி இப்போ நாம் பண்ணியிருக்கிறோம். இரண்டு மாதம் கழித்து ஒரு தடவை குடல் புழு நீக்கம், அப்புறம் சுழற்சியாக கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கன்றுக்குட்டியை இளைக்காமல் கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பத்து ரூபாய்க்கு விற்க முடியுங்க. மாடு சினையே நீங்கள் பண்ணலை, சந்தை மதிப்பாக விற்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்கலாமுங்க. நம்ம என்ன தீவனம் போடுறோமோ அதுக்கான பாலை நம்ம கறந்துக்கிறோம். மீண்டும் மறு விற்பனை செய்யும் போதும் நஷ்டம் இல்லாமல் கொடுத்துக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க மூணாவது ஈத்துங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற ஒரு சாஹிவால் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா சாஹிவால் கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு இருபது நாள் ஆச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா இன்று தான் நம்ம வீட்டுக்கு வந்ததுங்க. கறவை வந்து காலையில் ஒரு நாலு, சாயங்காலம் ஒரு நாலு, ஒரு எட்டு லிட்டர் வரை இப்போதைக்கு கறவை வருதுங்க. இன்னொரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரே கட்டுத்தரையில் நல்லா பக்குவம் பண்ணும் பட்சத்தில் ஒரு ஒன்பது டு பத்து லிட்டர் வரைக்கும் கொண்டு வரலாமுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடு, குணத்தில் அவ்வளோ ஒரு தங்கமுங்க. ஏன்னா பெரும்பாலும் சாஹிவால் மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சில மாடுகள் புது இடத்துக்கு வந்துன்னா ரொம்ப தலையாட்டும், ரொம்ப குறும் பண்ணுங்க. இது எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. குணத்தில் ரொம்ப தங்கம். இது நேரடியாக வட இந்தியாவிலேருந்து வந்த ப்ரீடு குவாலிட்டியான மாடு. கண்ணும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து தான் போட்டிருக்குதுங்க. அதிக விலை கொடுத்து அதை வாங்கியிருக்கிறாங்க. அங்கே வந்து பக்குவம் பண்ண முடியல, ஆட்கள் வந்து நம்பி வாங்கினாங்க, ஆட்கள் பராமரிக்க முடியல அப்படிங்கிறதுக்காக விற்பனைக்காக வந்துருச்சுங்க. ஏன்னா ரெண்டு மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் அந்த விலையில் எடுத்திருக்கிறாங்க. அதில் ஒரு மாடை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். கண்ணு கிடாரி கண்ணோட சுழி சுத்தத்தில் மூணா நீத்தில் கால் அணைக்காமல் கறக்கிறதுக்கு ரொம்ப தெளிவான மாடுங்க. இப்போதைக்கு ஒரு எட்டு லிட்டர் கறவை, ஒரு பத்து நாள் நல்லா பக்குவம் பண்ணும் பட்சத்தில் ஒரு ஒன்பது டு பத்து லிட்டர் கறவை கொண்டு வர முடியுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். விற்பனை விலை அறுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க.